ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம காளியம்மாள் பாட்டியை வந்து இப்படி பண்ணிடுறாங்க. ஸோ இதனால பாட்டி வந்து வலி தாங்க முடியாமல் கத்திட்டுருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா உடனே கருப்பண்ண சாமியோட ஒரு துண்டு வந்து பாட்டி தோளில் விழுந்ததும் பாட்டி அந்த துணியை இடுப்பில் கட்டிட்டு அங்கிருந்தே முருகா முருகா அப்படின்னு நடக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தான் பண்ண விஷயத்தை வந்து சிவனாண்டி முத்துவேல் கிட்ட சொன்னதும் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னா அந்த கிழவி ஒளிஞ்சிடும், இதுக்கப்புறமா அந்த கும்பாபிஷேகம் நடக்காது அப்படித்தானேங்கிற மாதிரி கேட்டதும் ஆமா இனி கும்பாபிஷேகம் கண்டிப்பா நடக்காது அப்படின்னு சொல்லி காளியம்மா டீம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம ராஜராஜனும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு கோவிலுக்கு வந்துடுறாங்க. ஸோ ராஜராஜனை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல சாமி நல்லபடியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து பயந்துட்டு இருக்காங்க. என்னது அப்பாவே வந்துட்டாரு, வெளியில போனா பாட்டியை இன்னும் காணுமே அப்படின்னு ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம Karthik வராங்க. உடனே ரேவதி வந்து ராஜா பாட்டி இன்னும் காணும், பாட்டி வெளியில போய் ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னதும் சரி ரேவதி நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வரேன், இதை பெருசுப்படுத்த வேணாம், அப்பா வந்து டென்ஷன் ஆயிடுவாரு அப்படின்னதும் சரி அப்படின்னுட்டு ரேவதியும் அழுதுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு வழியாக பாட்டி வந்து கோவிலை நெருங்கிடுறாங்க. மெது மெதுவாக நடந்து வந்து பாட்டியை பார்த்ததும் எல்லாருமே சரிப்பா பூஜை நல்லபடியாக நிறைவு பெற்றுட்டு நம்ம பாட்டியும் வந்தாச்சுங்கிற மாதிரி எல்லாரும் சந்தோஷப்படும் போதும் இங்கே பாருங்க இந்த பூஜையும் நல்லபடியாக நடந்து முடிச்சிடுச்சு, இப்போதான் என் மனசுக்கு நிறைவாக இருக்கு, அதே மாதிரி கண்டிப்பாக இந்த கும்பாபிஷேகமும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னுட்டு பாட்டி வந்து தள்ளாடுறாங்க. பார்த்தா Karthik வந்து கைதாங்களா பிடிச்சிடுறாங்க. உடனே ராஜராஜ என்னம்மா அது இடுப்புல கருப்பு துணியால கட்டி இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு போது எப்பா கார்த்தி பூஜையெல்லாம் முடிச்சதும் நல்லபடியா என் பிள்ளையும் வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னுட்டு சாமி கும்பிட்டுட்டு ரோட்டால வந்தனா அப்படின்னு பார்த்து வார வழியில வச்சு காளியம்மா என்ன குத்திட்டாப்பா அப்படின்னதும் ஊர்க்காரங்கள இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன காரியம் பண்ணிருக்கா அந்த காளியம்மா, அவளை சும்மாவே விடக்கூடாது தம்பி, இவ வேணும்னு தான் நம்ம பாட்டியை வந்து இப்படி பண்ண பார்த்திருக்கா, அவளெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க கத்திட்டு இருக்காங்க. ஆமா மாப்பிள்ள முதல்ல நம்ம பாட்டியை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா என்ன பண்றாங்கன்னா நம்ம பாட்டியை வந்து பாட்டி வீட்டுக்கே கொண்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா வேற ஒருத்தங்க வந்து நாட்டு வைத்தியம் பண்ணிடுறாங்க. ஸோ உடனே அந்த கருப்பண்ண சாமி தான் உங்க பாட்டியை காப்பாத்திருக்காரு, இனி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மருந்து வச்சுட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம கார்த்தி நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்கெல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. நல்ல வேலை பாட்டி, எங்க உங்களுக்கு எதுவும் ஆயிடுமோன்னு ரொம்ப பயந்து போயிட்டோம் அப்படின்னதும் என்னடா கண்ணுங்களா பேசிட்டு இருக்கீங்க, என்னோட இந்த உசுறு உடம்புல இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான் காரணம். ஒன்று இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியா நடந்து முடியறத நான் என் ரெண்டு கண்ணாலேயே பார்க்கணும். அடுத்தது நம்ம குடும்பம் நல்லபடியா ஒன்று சேரணும்.
நீங்களும் நல்ல குழந்தைங்களை பெற்று நான் அதுங்களை வளர்க்கணும். இப்படி என்னோட கொள்ளு பேருங்களெல்லாம் பார்க்காம நான் எப்படி அவ்வளோ சீக்கிரம் போய் சேருவேன்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னதும் உடனே Karthik வந்து சரி பாட்டி, இங்கே பாருங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, எது தேவைனாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க பாட்டி, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏப்பா அந்த காளியம்மா ஒரு பொம்பளையாக இருந்துட்டு என்னை வயசானவன்னு கூட பார்க்காம இப்படி பண்ணிட்டா, கண்டிப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்துறதுக்காகத்தான் அவ கேவலமா இவ்வளவு தூரத்துக்கு இறங்கி இருக்கா. அதனால கண்டிப்பா இதை தடுத்து நிறுத்துறதுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவாப்பா, அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னதும் கவலைப்படாதீங்க பாட்டி, இன்னைக்கு நான் ஒரு வழி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா நேரா காளியம்மா வீட்டுக்கு போலீஸ் கூட போறாங்க. அங்க பார்த்தோம்னா காளியம்மா சிவனாண்டி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்க சார், இவங்க தான் எங்க பாட்டியை வார வழியில வச்சு இப்படி பண்ணது அப்படின்னதும் இங்க பாருங்க மேடம், இப்படி குத்து வாங்குறவங்களே நீங்க தான் அவங்கள இப்படி பண்ணதா எங்களுக்கு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அதனால உங்களை கைது பண்றோம், கும்பாபிஷேகம் நடக்கும் வரைக்கும் உங்களுக்கு பெயிலும் கிடைக்காது, கிளம்புங்க அப்படின்னதும் காளியம்மா செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ வர வழி தெரியல. அங்க பார்த்தோம்னா போலீஸ் வந்து காளியம்மால கைது பண்ணிட்டு போயிடுறாங்க.